வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி சொச்ச வாக்குகள் வாங்கி திமுக அபார வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏறத்தாழ இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூத்தி சில்லற வாக்குகள் வாங்கி நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கு. இது எதிர்பார்த்ததா அப்படின்னா ஒரு பக்கம் எதிர்பார்த்தது, இன்னொரு பக்கம் எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இந்த முறை டெபாசிட்டை வாங்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, திமுக களத்துல நிக்குது, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திமுக களத்துல நிக்கல, அதே மாதிரி விஜயுடைய தவெக நிக்கல, இன்னொரு பக்கம் பாஜக நிக்கல. இப்ப பிரதானமான இத்தனை கட்சிகள் நிக்கல அப்படிங்கிறப்ப இதுல என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்கு இல்லையா? அப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எங்க போகணும் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு. அதுலயும் கண்டிப்பா பாஜக காரங்க திமுக போடவே மாட்டாங்க. சரி, அண்ணா திமுக வெறியர்கள் இருக்காங்கல்ல, எம்ஜிஆர் வெறியர்கள், ஜெயலலிதா வெறியர்கள், அவங்க கண்டிப்பா திமுக போட மாட்டாங்க. சரி, அப்புறம் நாம் தமிழர் கட்சி அது இன்ன வரைக்கும் அவங்க வந்து தேர்தலில் வந்து நிக்கல, அதனால முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பாஜக ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகாது. அதிமுகவில் ஏறத்தாழ வெறியர்களா இருக்கவங்க, அதாவது அதிமுக வெறியர்களா இருக்கவங்க திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சரி, அந்த வகையில ஓட்டு வாங்கியிருந்தா கூட நீங்க சீமான் கட்சி டெபாசிட்டை வாங்கியிருக்கணும். டெபாசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சுருக்கமா ஒரு அந்த தேர்தலில் ஆறுல ஒரு பங்கு அந்த ஓட்டு வாங்கியிருந்தவங்களுக்கு தான் கட்டியிருக்க டெபாசிட் பணம் திருப்பி கொடுக்கப்படாது, திருப்பி திருப்பி கொடுக்கப்படாது. இப்போ அந்த வகையில இவங்க வாங்க வேண்டிய ஓட்டை நாம் தமிழர் கட்சி வாங்கல. சரி, இந்த அதிமுக ஓட்டு எங்க போயிருக்கு அப்படின்னா பார்த்திருக்காங்க, சீமானுக்கு திமுக பரவாயில்ல அப்படிங்கிற வகையில அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா வெறியர்களே ஓட்டை திமுகவுக்கு மாற்றி போட்ட தருணம் இது. சரி, ரைட்டு. அப்ப பாஜக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, பாஜக வேற ஒண்ணும் இல்லை, நோட்டாவுக்கு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா சுயேட்சைக்கு போட்டிருப்பாங்க. ஆனா யோசிச்சு பாருங்களேன், சீமான் யாருக்காக சப்போர்ட் பண்ணாரு, யாரு குறித்து பேசினாரு சீமான்? அதுல வந்து ஹெச் ராஜாவா அறிஞர் அப்படிங்கிறாரு, ஹெச் ராஜாவை அறிஞருங்கிறாரு, பாண்டைய அறிவாளி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை விட தமிழிசை என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுடைய டீம் பார்ட்னர் அப்படின்னு சொன்னாங்க சீமான. அப்படிப்பட்ட டீம் பார்ட்னருக்கே ஓட்டு போடல. இதுதான் நம்ப வச்சு ஏமாத்துறது, கழுத்து இருக்கிறது அப்படின்னு பேரு. இதுக்கு நடுவுல சீமான் பேசின பேச்சுக்கள் இருக்குல்ல, ஒருவேளை ஓட்டு கூட இன்னொரு ஐயாயிரம் ஓட்டு கூட கூடுதலா வாங்கியிருக்கலாம் சீமான். ஆனா சீமான் அந்த காலகட்டத்தில் பேசின பேச்சு இருக்குல்ல, என்னத்தை பண்ணாலும் பெரியார் ஈரோட்டுக்காரர் ஒண்ணு, பெரியார் ஈரோட்டுக்காரர் அப்படிங்கிறப்ப அந்த தொகுதியில நிக்கிறமேனு கூட பார்த்து பேசியிருக்கலாம் சீமான். அதாவது பெரியார விமர்சனம், அதாவது விமர்சனம் பண்றது வேற, பெரியார அபாண்டமா பழி சுமத்துறது, பெரியார் மேல அவதூறுகளை பரப்புறதுக்கு அளவுக்கு சீமான அறிவாளியா இல்ல சீமான் அந்த அளவுக்கு படிச்சிருக்காரா அப்படின்னா இல்ல.
அப்போ அந்த அளவுக்கு படிக்காத சீமான் யாரோ சொன்ன ஒன்று ரெண்டு வார்த்தைகளை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அது குறித்து பெரியாரை வந்து அவ்வளவு கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணது இருக்கு இல்லையா? அது விமர்சனம் பண்றதுங்கிறத அபாண்டமான அவதூறு பரப்புனது இருக்குல்ல. இந்த பரப்பல் ஒரே நாளோட முடியல, தொடர்ச்சியா பேசுனது, ரொம்ப கீழ்த்தரமா பேசுனது. இன்னும் சொல்ல போனா சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர், நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற எந்த கண்ணியமும் சீமானுக்கு கிடையாது. சரி, சீமானுக்கு தான் அப்படின்னா சீமான் கூட ஒருத்தர் இருக்கார்ல, சாட்டை துரைமுருகன் அப்படின்னு. சாட்டை துரைமுருகன் ஏன்னா நீ முந்தியா நான் முந்தியா அப்படின்னு பேர் எடுக்கணுங்கிறதுக்காக அண்ணனோட ஒருபடி நம்ம முந்தி பேசுவோம் அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் முந்தி பேசுறாரு. இப்படி முந்தி பேசுனதோட விளைவு நீ இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுல வந்து பெரியார் திகாக்காரங்க துண்டு பிரசுரம் கொடுக்க போறாங்க. துண்டு பிரசுரம் கொடுக்க போறப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்க விரட்டி அடிக்கிறாங்க. இப்ப என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, விரட்டி அடிச்சுன்னா பயந்துருவாங்க. இது நடந்தது என்ன, இது எதிர்பார்க்கல. இவங்க யதார்த்தமா துண்டு பிரசுரம் கொடுக்க போறாங்க. இவங்க எப்படி சீமான் வீட்டுக்கு தாப்பே திகாவில இருந்து இன்னும் பல கட்சிகள் கூட்டணி சார்பா சீமான் வீட்டுக்கு வந்தாங்கல்ல, முற்றுகையிட வந்தாங்கல்ல, வந்தப்போ அவங்கெல்லாம் யதார்த்தமா வந்தாங்க. ஆனா சீமான் குரூப் உருட்டுக்கட்டையோட இருந்தாங்க. உருட்டுக்கட்டையோட வச்சுக்கிட்டு பேசுறாங்க. அது எவ்வளவு பெரிய திமிர் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நாங்க சும்மா வச்சிருக்கோம், நாங்க என்ன அடிச்சோமா அப்படின்லாம் பேசுனாங்க. இது அங்க சீமான் வீட்டுக்கு போனப்ப. அதே மாதிரி தான் நீங்க துண்டு பிரசுரம் கொடுக்கறது, நீங்க கருத்தை கருத்தால எதிர்கொள்றதாங்க வந்து ஒரு கட்சிக்கு அழகு. ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா அடிச்சு விரட்டினாங்க. அடிச்சு விரட்டினது அப்படிங்கிறது ஆஹ் பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆனிச்சு. அப்ப இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்பவுமே ரவுடிகள், அதாவது மறைமுகமா ரவுடி சப்போர்ட் பண்ணா கூட மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா நேரடியா களத்துல ஒருத்தன் ரவுடியா நிக்கிறான் அப்படின்னா அப்படிப்பட்ட ரவுடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் இதுவரைக்கும் ஓட்டு போட்டதில்லை. நீங்க எந்த வரலாறை வேணாலும் எடுத்து பாருங்க. ஒருவேளை ஒரு சில கட்சிகளுக்கு சப்போர்ட்டரா இருப்பாங்க ரவுடிகள். அந்த ரவுடிகளுக்கு அந்த கட்சி சீட்டு கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த கட்சியவே மக்கள் வெறுத்துருவான். காரணம் என்ன அப்படின்னா, இவன்ட்டு எப்படிடா நம்ம கேட்கறது அப்படிங்கறது கணக்கு. அப்ப நேரடியா ரவுடிசத்தை களத்துல இறக்கி விட்டு அந்த சீமான் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா மக்கள் பார்த்துட்டாங்க அவங்கள. ஒன்னும் ரவுடிசம் பண்ணது, இன்னொன்னு அளவுக்கு அதிகமா பெரியாரை வந்து அவ்வளவு கீழ்த்தரமா பேசினது. நான் என்ன சொல்றேன், பாஜகவே பயப்படக்கூடிய அந்த இடத்தை சீமான் தொட்டது இருக்குல்ல, பெரியார் தொட்டுறதுக்கு பேர் என்ன அப்படின்னா, தேவையில்லாம தனக்குத்தானே இந்த கரண்ட்ல ஹெச்டி லைன்னு ஒண்ணு போகும். சாதா லைன் போறது வேற, ஹெச்டி லைன் போகும். ஹெச்டி லைன்ல போனீங்கன்னா கறிக்கு தூக்கி போட்டுருவாங்களே. அப்ப நீங்க சரியான இல்லைன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ல கை வைக்கிறது மாதிரி பெரியார பேசுறது அப்படிங்கிறது. ஆனா பெரியார பேசுற அளவுக்கு நீங்க இப்ப மறுபடியும் சொல்றேன், ஒண்ணும் வேணான்னு சொல்லல, அந்த நீங்க தகுதியை வளர்த்துக்கிட்டு பேசுங்க. ஏன்னா பெரியாரே சொல்லியிருக்காரு, என்னைய விட இன்னும் வந்து அறிவான சமூகம் வரணும் அப்படின்னு பெரியார் அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு இவ்வளவு பேசுனதோட இந்த விளைவு தான் இன்னைக்கு சீமான் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கு. டெபாசிட்டை இழந்ததோட மட்டும் இல்லை, இனி அடுத்து இந்த கட்சி நிற்க முடியுமா தேர்தலில் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியா எத்தனை வருஷம் நீங்க வந்து டெபாசிட்டே இல்லாம டெபாசிட்டே இல்லாம எத்தனை வருஷம் ஓட்ட முடியும்? அப்ப இது வந்து மிகப்பெரிய கேள்விக்குரிய நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு எழுப்பியிருக்கு. எந்த கட்சிக்காக நாம் தமிழர் கட்சி, அதாவது பாஜகவுக்கு வேலை செஞ்சாங்களோ அந்த கட்சி நாம் தமிழருக்கு ஓட்டு போடல. இன்னொன்னையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு என்ன அப்படின்னா, எளிய மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு எங்க அடிக்கணுமோ திருப்பி கரெக்டா அடிப்பாங்க. எளிய மக்களை பொறுத்த வரைக்கும் அதான் ஒண்ணும் இல்லை. இங்க ராமாயணமே என்னன்றீங்க, சின்ன வயசுல ராமன் யதார்த்தமா அவன் அடிச்ச உண்டி வில் இருக்கு இல்லையா, கூனி மேல பட்டா பட்டது. கூனி நிமிந்துட்டா. நிமிர்ந்த கூனிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐயையோ நம்மளை அப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற அந்த கோபம் இருந்துச்சு. கூனி சாதாரணமான பணிப்பெண். அந்த கூனி முடிவு பண்ணா பின்னாடி நான் உனக்கு என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு. அந்த கூனி முடிவு பண்ணதுதான் பின்னாடி கைகை கிட்ட சொல்லி கைகை வந்து வீட்டுக்காரர் தசரதன்ட்ட வரம் கேட்க, அதுக்கு பிறகு ராமனை காட்டுக்கே போக வச்சுச்சு. ஒரு கூனி ஒரு சாதாரண பெண் ஒரு ராமனை காட்டுக்கு போக வைக்க முடியும் அப்படின்னா, இவ்வளவு பேச்சு பேசின நாம் தமிழர் கட்சி எங்க போகும் அப்படிங்கிறது யதார்த்தம். மக்கள் எப்பவுமே எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பெரிய உதாரணம். நன்றி, வணக்கம்.